வாடிக்கையாளர்களை தரக்குறைவாக பேசிய இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அதிகாரியின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்கு உட்பட்ட பூந்தோட்டம் பகுதியில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிளை இயங்கி வருகிறது. இந்த வங்கி கிளையில் பூந்தோட்டம், கொத்தவாசல், பேரளம், மகாராஜபுரம், இஞ்சிக்குடி, ரெட்டக்குடி, கோவில் திருமாலம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்துள்ளனர். மேலும் இந்த வங்கியில் தனிநபர் கடன், மகளிர் சுய உதவிக்குழு கடன், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட ஊதியம் போன்றவற்றின் சேவைகளும் இங்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள மகளிர் சுய உதவிக் குழுவினர் கடன் வாங்குவதற்காக இந்த வங்கி கிளைக்கு சென்றபோது அங்கு பணியில் இருந்த நிர்வாக அதிகாரி பொதுமக்களை எழுந்து வெளியே போங்க, சிரிச்சின்னா அரைஞ்சிடுவேன், யாருன்னு பார்க்க மாட்டேன், உங்க குரூப் வெளியே போனாதான் பணம், இல்லைன்னா கிடையாது என அநாகரிகமாக பேசியுள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
மிருகங்களா நீங்களா? ஏன் செல்ல வெளியே போங்க, யாருக்கும் பண்ண சிரிக்கிறேன், அரைச்சிடுவேன். சிரிச்சினா சிரிச்சுனா அரைச்சிடுவேன் நான். யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் வெளியே போகலாம்? இங்க பாருமா, அம்மா பச்சை சுடிதாரு. உங்க குரூப் வெளியே போனாதான் பணம், இல்லைன்னா கிடையாது. ஏன் வெளியே போக சொல்ல எல்லாரையும்? என்ன பைத்தியமா இங்க இருந்து கட்டிட்டு இருக்காங்களா?